வணக்கங்க. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சாம்பார் வைக்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியானதும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு முருங்கைக்கீரையை இந்த மாதிரி க்ளீ க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு எல்லாம் பொரியட்டும். இப்போ ஒரு ம வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பருப்பில் நம்ம உப்பு போடல, எல்லாத்துக்குமே சேர்த்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ கோலி குண்டு சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். நல்லா புளி தண்ணியில் எல்லாம் நல்லா கொதித்து வேகட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன்.
நல்லா தக்காளியெல்லாம் நசுங்கி நல்லா வேக வெந்து வரட்டுங்க. தண்ணியும் பாதியாக சுண்டிரும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வர வரைக்கும் நல்லா வேகட்டும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்ச தம் பருப்பை சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சாம்பார் மாதிரி சாப்பிட்ணுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட்டு மாதிரி வச்சுக்கலாம் தண்ணி குறைவாக வச்சு. இப்போ பருப்போடு சேர்ந்து கீரை நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பருப்பு கீரை எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, murungaikeeraisambar ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். Thank you.